வெத்தலை வள்ளிக்கிழங்கு.
ಆ ಇನ್ನೊಂದು ಹುಡ್ಗ ಬಂದಿದ್ರೆ ಎಲ್ಲ ತಗೊಂಡೋಗಿ ಬಿಡೋನು ಗೆಣಸ. ಹುಡ್ಗ ಯಾಕ ಬರೋತಿಲ್ಲ ಇನ್ನು. ಮಳ್ ಮಳ್ಳಂಗ್ ಚೆನ್ನಾಗಿರ್ತಾವ ಕಣ.
ಕೆಜಿನ ಎಷ್ಟಾತೀಯ?
ಏನೋ ಈಗ ಗೆಣಸ್ ಸಿಕ್ಕಿರೋ ಒಬ್ನೇ ತಗೊಂಡೊಂಟೋತಾನ ಒಂದ್ ಹುಡ್ಗ.
அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், வெற்றிலை வள்ளிக்கிழங்கு. அந்த கொடி பார்த்திங்கன்னா நம்ம வெத்தலை இலை எப்படி இருக்கோ அதே போல் இருக்கும். அதனால் இல்லை வெத்தலை வெற்றிலை வள்ளிக்கிழங்குன்னு சொல்கிறாங்க. சில ஊருங்களில் இதை காவாலி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சில ஊரில் வந்து அதிசய கிழங்குன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய ஒரு இது. சிட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம்தான். வில்லேஜுங்களே அந்த இந்த செடியை எங்கே வளர்க்குறாங்களோ அந்த இடத்துல வந்து நமக்கு நல்லா அதிகமாக கிடைக்கும். இந்த கிழங்கு ஒரு போட்டாங்கன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பொறுத்து கூட நோண்டுவாங்க. பெரிய பெரிய கிழங்கா வரும், நல்லாயிருக்கும். மருத்துவம் நிறையவே இருக்குது. இது வந்து நம்ம கிட்னி உள்ள கல் கரைக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. கிட்னி உள்ள அலர்ஜி, எரிச்சல், இந்த யூரின் போனால் பார்த்திங்கன்னா சூடாக போகும், நொ நுரையாக போகும். சில டைமில் வந்து மஞ்சள் கலராக போகும். இதுக்கெல்லாம் நல்லது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த கிழங்கு அதாவது தொண்டை பிரச்சனை தீர்க்கக்கூடிய, தொண்டை பிரச்சனை என்ன பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து பேச முடியாது, திக்கி திக்கிட்டு பேசுவாங்க. சிலருக்கு குரல் வந்து பலமாக வராது, ஸ்லோவாக பேசுவாங்க. இந்த தொண்டை பிரச்சனை உள்ளவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? சிலர் நல்லா பேசிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா குரல் கம்மியாகிடும், ஒரு மாதிரி மொல்லமாக பேசுவாங்க, பேசுறதே சவுண்டு கேட்காது. அது அப்படி உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த கிழங்கு ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இல்லை வைட்டமின் சி சத்து நிறைய இருக்குது, இன்னும் பல நன்மைகள் இருக்குது. இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழங்கு போட்டாங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் நோண்டுவாங்க, இல்லை ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அப்படிலாம் கூட நோண்டி நோண்டுவாங்க. அந்த அளவுக்கு இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வரும். பாருங்கள், எவ்வளோ பெருசாக தெரியுதுங்களா? ரொம்ப பெருசாக வரும் இந்த கிழங்கு. ரொம்ப ரொம்ப நன்மைகள் இருக்குது. ஓகேங்களா? இந்த கிழங்கு சுத்தமாக கழுவிட்டு அப்படியே பீஸ் பீஸாக கட் பண்ணிட்டு உப்பு போட்டு வச்சு அப்படியே சாப்பிட்லாம். இல்லை சிப்ஸு போடலாம், ஒரு கிரேவி கூட பண்ணலாம். ஒரு கார நம்ம கருணக்கிழங்குலாம் போட்டு காரக்குழம்பு செய்கிறீங்களா, அப்படியே ஒரு காரக்குழம்பு கூட செய்யலாம். இன்னும் பல விதமான ரெசிபி கூட செய்யலாம். ஓகேங்களா? இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடி தாவாது, இந்த வெத்தலை கொடி எப்படி இருக்கோ அதே போல் தான் இருக்கும். இந்த வெத்தலை போலவே இருக்கும் அந்த இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை கொடியை போல் உள்ள ஒரு தாவரம் இது. ஓகேங்களா? இதை அடிக்கடி சாப்பிடுங்க. உடம்பு சூடு உள்ளவங்க, உடம்பு எரிச்சல் உள்ளவங்க, இன்னும் பல பிரச்சனை தீர்க்கக்கூடிய அளவில் இந்த வெத்தலை வெள்ளைக்கிழங்கு இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம இதை ஒரு கிழங்கு மட்டும் கட் கழுவிட்டு கட் பண்ணிட்டு வேவிச்சு எடுத்துடலாம், பாயில் பண்ணிடலாம், அவிச்சிடலாம். ஓகேங்களா?
அப்புறம் இந்த வெற்றிலை வள்ளி கிழங்கு நல்லா க்ளீ கருப்பாக இருந்தது, நல்லா மண் நிறைய இருந்தது, நல்லா க்ளீனாக கழுவிருக்கும். இதை பீஸ் பீஸாக எந்த அளவுக்கு பீஸ் வேணுமோ நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ இது கட் பண்ணும்போது சிலவங்க கை வந்து எண்ணெய் தடவிங்க, கை நமிக்கின்னுவாங்க. நமக்கு கையை பொறுத்தளவுக்கு நமிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம கை நம்ம பிரண்டை நமி நமிக்கக்கூடிய பொருளை நிறைய அடிக்க செய்வோம், அவ்வளோ நமக்கு தெரியாது. நீங்கள் தேவைப்பட்டால் கைக்கு வந்து எண்ணெய் கூட தடவிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதை பீஸ் கட் பண்ணிடலாம். இப்போது அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணோடனே இந்த வந்து வழவழப்பு தன்மை வருது. எல்லா கிழங்கும் இந்த வழவழப்பு தன்மைகள் வராது. பார்த்தீங்கன்னா அப்படியே வழவழப்பு தன்மை இருக்குது இந்த கிழங்குல. ஓகேங்களா? சைஸ் உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு ஒரு பீஸாக கட் பண்ணிங்க. இல்லை சிப்ஸ் கூட போடலாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு பெரட்டல் பொரியல் அப்படி உங்களுக்கு தேவைப்பட்ட ரெசிபிகளை தாராளமாக செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கிழங்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப சுமூத்தாக ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, கட் பண்ணியாச்சு. அப்படியே க்ளீனாக அவிச்சிடலாம். ஓகேங்களா? அந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக கட் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த தண்ணி முங்குற அளவுக்கு போட்டு உப்பு போட்டு அப்படியே ஒரு மூணு விசில் போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். ஓகேங்களா? மூணு இல்லை நாலோ வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அந்த கிழங்கு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சுங்க. உப்பு வந்து தேவையான அளவு, இவ்வளோ உப்பு போதும். ஓகேங்களா? இது போட்டாச்சு. குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துடலாம். சில இடத்துல அஞ்சு விசில் கூட விட வேண்டியது இருக்கும். நம்ம எப்படி வந்துருக்குன்னு பார்த்துட்டு கூட மறுபடியும் வேக வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வேக வச்சிடலாம் க்ளீனாக. நாலு விசில் வந்துருச்சுங்க. இப்போ கேஸ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். விசில் வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ தண்ணி வடிகட்டிடலாம். அவ்வளோதாங்க. வெற்றிலை வள்ளி கிழங்கு சூப்பராக நாலு விசில் விட்டு நல்லா வேக வச்சு சூப்பராக வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா நல்லா குழம்பு சூப்பராக வெந்திருக்கு. கொஞ்சம் கம்மியாக வேகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மூணு விசில் விட்டாலே போதுமாக இருக்கும். ஓகேங்களா? நான் நாலு விசில் விட்ருக்கேன். அருமையாக வெந்துருங்க. சூடாக ஆவி பறக்க ஓடிட்டுருக்கு. இதில் வந்து மருத்துவ குணம் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான மருத்துவ குணம் இருக்குது. அதனால் இந்த கிழங்கு எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. வில்லேஜுங்களே வாழக்கூடிய இடத்த போய் கேட்டாலும் கொடுப்பாங்க. இந்த கடைங்களையும் சேலுக்கு வருது. ஒரு இடத்துல நூறு நூற்றி இருபது கேஜி கூட விற்றுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இந்த கிழங்குல அவ்வளோ ஒரு மருத்துவம் இருக்குங்க. அதனால் அடிக்கடி செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகேங்களா? அது இந்த தொண்டைக்கு வந்து இந்த குரல் பிரச்சனை உள்ளவங்களுக்கு, இந்த வாய் திக்கி திக்கின்னு பேசுகிறவங்களுக்கு, சிலருக்கு வந்து வாய் வந்து பேசவே முடியாது, இந்த அந்த பிரச்சனை வந்து தீரும். கிட்னியில் உள்ள பிரச்சனைகள் தீரும். கிட்னியில் உள்ள கல்லுகளுக்கு சரியாகும்.
ஓகேங்களா? இதில் தேவையான சத்துக்கள் நிறைய இருக்குது. காவாலி கிழங்கு, அடுத்து பார்த்திங்கன்னா அதிசய கிழங்கு, வெற்றிலை கிழங்கு, இன்னும் பல ஊரில் பல பேரில் அழைக்கப்படக்கூடிய ஒரு சூப்பரான கிழங்கு இது. மருத்துவம் நிறைய இருக்குது. அடிக்கடி செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லாரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகே காய்ஸ், அதே மாதிரி சாப்பிட்டு பார்த்தலாம் எப்படி இருக்குது டேஸ்ட் சாப்பிட்டு பார்த்தலாம் இன்றைக்கி. ஓகேங்களா? டேஸ்ட்டு வேறு லெவலில் தான் இருக்குது. ஓகேங்களா? எப்படி நீங்களும் செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக. ஓகே காய்ஸ், கிழங்கு வந்து மருத்துவம் அதிகமாக தான் இருக்குது. அதுக்குன்னு அதிகமாக சாப்பிட முடியாது. ஒரு ரெண்டு பீஸ் ஒரு டைம் சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு ஒரு ஆறு பீஸ், இது ஒரு ரெண்டு பீஸு, மதியானம் நைட்டு ஒரு ஆறு பீஸ் சாப்பிட்லாம். ஓகேங்களா? ஆறு பீஸ்னு ஒரு பீஸ் அது ஏழு ஏழு பீஸாக கூட சாப்பிட்லாம். ஓகேங்களா? அது மருத்துவ உணவுன்றது அதுக்கு அதிகமாக சாப்பிட முடியாது. ஒரு ஆறு பீஸ், அது டே காலையில் ரெண்டு பீஸு, மதியம் ரெண்டு, நைட் ரெண்டு சாப்பிட்லாம். ஒன்று எக்ஸ்ட்ரா கூட சாப்பிட்லாம். ஓகேங்களா?